நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? minjur இல் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
இப்போ இந்த திடக்கழிவு மேலாண்மை வந்து அறியன்வாயல் பகுதியில் பண்ணாங்க. திருப்பியும் அதை எதிர்ப்பு தெரிவிக்கவே வேலையை நிறுத்தி வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டது. மேற்கொண்டு என்ன பண்ணாங்க?
இல்லை, வேலையை நிறுத்தலை, வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் வேலைகள் நடந்துருக்கு. அது வந்து முழுசாக அதுக்கான சில வேலைகள் இருக்குது.
ம்.
திடக்கழிவு மேலாண்மைக்குள்ளே இந்த மாதிரி ஷெட்டு வேணும், அதாவது உரம் தயாரிக்கிறதுக்கான ஷெட்டு வேணும், பிளாஸ்டிக் வரக்கூடிய மக்காத குப்பைகளை ஏற்றி வைக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு வேணும். அந்த மாதிரி வேலைகள் நடந்துருக்குது. இன்னும் அது ஒரு ஏறக்குறைய ஒரு 2 மாதங்களுக்குள்ளே முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு அது மீன் பயன்பாட்டுக்கு வரும்.
இப்போதைக்கு திருப்பியும் ராமாடிப்பாளையம் அங்கே தான் டிஸ்போஸ் பண்ணுறாங்களா?
ராமாரெட்டிப்பாளையம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ராமாரெட்டிப்பாளையமும் செயல்பாட்டில் இருக்கும்.
ஓகே.
அதாவது இல்லை, அது குப்பைகளை கொட்டக்கூடாதுன்றது தான் கேஸ்.
இல்லை, அவங்க ஏற்கனவே கேஸ் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
குப்பைகளை தெருவோரங்களை கொட்டுறாங்க.
ஓகே.
ஆனால் வளமீட்பு அகைன்ஸ்டா கேஸ் கிடையாது.
ஓகே. அந்த வேக்கண்ட் லேண்ட்ல போட்ட குப்பைகள் தான்.
வளமீட்பு பூங்கா செயல்படும். வேக்கெட் லைன்ல கொட்டுறாங்க, அந்த குப்பைகளை கொட்டுறாங்க, வேக்கெட் லைன்ல கொட்டுறதுனால தான் அது இதாக இருக்குது.
ஓகே. ம்.
ஆனால் இந்த வளமீட்பு பூங்கா சம்பந்தமான எந்த வழக்கும் கிடையாது. அரியன்வாயலுடைய வளமீட்பு பூங்கா சம்பந்தமாகவே அந்த பகுதி மக்கள் சார்பாக வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டுச்சு.
ஓகே.
வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. அது கோர்ட்டில் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு.
ஓ! தள்ளுபடி.
ஆமாம், தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அது பேரூராட்சி வந்து செய்யறதுக்கு செயல்படுறதுக்கு எந்த வித ஆட்சேபனையும் தெரிவிக்கல.
இல்ல, இங்க வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறதாகவும், இதற்காக வந்து வாயலூர் பகுதியில வேற ஒரு பிளேஸ் சூஸ் பண்ணதாகவும், ஆனா அது மாடு மேய்க்கும் இடம்ன்றதால வந்து அதையும் திருப்பியும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. அதாவது கல்பாக்கத்தில் ஒரு 3 ஏக்கர் இடம், கல்பாக்கம் ஒரு 3 ஏக்கர் இடம் கேட்டிருந்தாங்க.
கல்பாக்கம். ஓகே.
அது மேய்க்கால் புறம்பாக்கா இருக்குது. அதையும் ப்ராசஸ்ல தான் வச்சிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக குப்பைகளை கொண்டு வந்து அந்த குப்பைகளை கொட்டி
இல்ல, அத கொண்டு வந்தாங்கன்னா இங்க ஸ்டாப் பண்ருவாங்களா எப்படி?
ஸ்டாப் பண்ணுவாங்க. அதாவது ரெமெடியா அது வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக செய்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதுலேயும் எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. வார்டு மெம்பராக நாங்கள் சில சந்தேகங்கள் எழுப்புறோம். அரசாங்கத்துடைய எல்லா திட்டங்களையும் ஏற்றுக்கணுன்றது இல்லை.
ம்.
அரசாங்கத்துடைய எல்லா திட்டங்களையும் ஏற்றுக்கணும் அப்படின்றது எந்த நிர்பந்தமும் கிடையாது. அந்த திட்டங்களையும் எங்களுக்கு சில கேள்விகள் இருக்குது. இந்த திடம் கழிவு மேலாண்மை எங்களுக்கு சில கேள்விகள் இருந்துச்சு. இது எப்படிலாம் செய்வீங்க, நாளைக்கு வந்து இதனால எந்த மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்ற விஷயம் நாங்கள் கேள்விகளாக வச்சோம். வார்டு மெம்பராக மக்கள் பிரதிநிதியாக மக்களுடைய சந்தேகங்களை நாங்கள் எடுத்து எடுக்க வேண்டிய இடத்துல பொறுப்பில் தான் அதை கேள்வி கேட்டேன். சில இடங்கள் நானே நேரில் போய் பார்த்தேன். உதாரணத்துக்கு பாடி ரெட்ஹில்ஸில் போய் பார்த்தேன், பொன்னேரில் போய் பார்த்தேன். இது மாதிரி ஆர்னி பேரூராட்சியில் ஆற்றங்கரை ஓரத்திலே பண்ணுறாங்க. ஆர்னியில் பொன்னேரில் ஆற்றங்கரை ஓரத்திலே பண்ணுறாங்க. இந்த மாதிரி இடங்களை போய் நேரடியாக போய் பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் இதை சிறப்பாக செயல்படுறது வந்து நம்ம செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேரூராட்சி. அது சிறந்த பேரூராட்சிகள்லையும் பட்டியலில் வந்துருக்குது. அந்த அந்த பேரூராட்சி, அது ஊர் பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. அது அந்த மாதிரி இடங்கள்லையும் நாங்கள் போய் யூடியூப்ல பார்த்ததுனால ஓரளவு அதை சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் அது பண்ணாங்க. அந்த மாதிரி மாற்று வழிகள் இல்லை அங்கே மாற்றப்படுவதில்லை. அது வளமீட்பு பூங்கா அங்கே வரும், செயல்படும், செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். அதை நான் என்ன சொல்றேன்னா அதை நான் இன்னும் சிறப்பாக செயல்படுத்துவேன்.
மற்ற இடங்கள்ல எப்படி இருக்காங்களோ இல்லையோ, என்னுடைய வார்டு.
இல்ல, இது உங்களது இப்போ அந்த 2 வளமீட்பு பூங்கா வருது.
ஆமா, வார்டு 2க்கும் வார்டு 3க்கும் தனியா பக்கத்து பக்கத்துல வச்சிருக்கேன்.
வார்டு 2ல 1 பக்கத்து பக்கத்துல வருது.
வார்டு 3க்கு தனியான இந்த விஷயம், அதுவும் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு ரெண்டு
பக்கத்துல இன்னொரு ஆட்டு தொட்டியோ ஏதோ ஒண்ணு வரதா சொன்னாங்களே, அது என்ன?
இல்லை, ஆட்டு தொட்டிக்கான எந்த திட்டமும் இல்லை. ஆட்டு தொட்டி அங்க போர்டு வச்சாங்க, ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து ஆடு தொட்டிக்கான இன்னும் ப்ராசஸ் பண்ணலை.
ஓகே. இல்ல போர்டு வச்சிருந்தாங்க, நானே பார்த்துருக்கேன்.
ஆனால் ஆடு தொட்டி தேவை.
ஓகே. நான் ஆட்டு தொட்டி வச்சு எதிர்க்கே பூங்கா வேற திருப்பியும் போட்டிருந்தாங்க, குழந்தைகள் பூங்கா இருந்தது.
ஆமா, அது அந்த மாதிரி இருக்கு.
இது
அது நாங்க என்னன்னா, ஆடு தொட்டி எங்களுக்கு தேவை இருக்கு. ஏன்னா நீங்க இன்றைக்கு வந்து இறைச்சி வியாபாரத்தில் மொத்த வணிகம் வந்து minjur அறியன்வாயில தான் இருக்கு.
ம்.
10க்கு மேற்பட்ட மாட்டு இறைச்சி கடைகள் இருக்குது, ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சிகள் கடைகள் இருக்குது. இவங்க வந்து குடியிருப்பு மத்தியிலே அறுத்துக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கான தேவைகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அப்போ ஆடு தொட்டின்றது தேவை. ஆடு தொட்டி எங்கேயும் நாங்கள் வச்சுதான் ஆகணும். என் ஊராட்சியை தாண்டி வேற எங்கேயும் போய் என்னால் வைக்க முடியாது.
இல்ல, இப்போ இந்த கடைகள் சொன்னீங்களா, இவங்களுக்கு இப்போ கேள்விப்படுற கம்ப்ளைண்ட் வந்து இந்த கழிவுகளை கொண்டு போயிட்டு ஜெயின் காலேஜ் போற வழி, அப்புறம் வாயிலூர் போற வழியில ரோடு சைட்லலாம் அப்படியே கொட்டிட்டு வராங்க.
ஆமா, கொண்டு வர கொட்டுறாங்க, கொட்டிடுறாங்க. அது நிறைய பிரச்சனைகள் வருது.
இதுக்கான
நாங்கள் ஃபேஸ் பண்றோம், வார்ன் பண்றோம், அந்த கடைக்காரர்களை வார்ன் பண்றோம், கொட்டாதீங்கன்னு சொல்றோம். அதுக்கு தான் இந்த தீர்வுக்கு ஒரு தொட்டி வந்துச்சுன்னா இந்த பிரச்சனையே வராது. இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா, அவங்க வீட்டில் அறுக்குறாங்க, அந்த கழிவுகள் எத்தனையுமே எங்கேயாவது நீர்நிலைகளில் கொட்டுறாங்க, ஜெயின் காலேஜ் போற வழியில கொட்டுறாங்க. இப்போ இது ஒரு ஒருங்கிணைந்த ஆட்டு தொட்டியா இருக்குது அப்படின்னா அந்த இடங்களே அதை அறுத்துருவாங்க. அந்த கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டிய பொறுப்பு என்னன்னா பேரூராட்சிக்கு வரும். அந்த கழிவுகள் மூலியமா வேற ஏதாவது தயார் பண்ணலாமா? மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அதுல ஆடு கழிவுகள்ல, மாட்டு கழிவுகள்ல மின்சாரம் தயாரிக்கிற பல்வேறு திட்டங்கள் வந்துருக்குது. அந்த மாதிரி நம்ம உருவாக்கலாம். அதை வந்து ஒரு பொருளாதாரமா, குப்பையை ஒரு பொருளாதாரமா மாத்துறோம்ல. குப்பைன்றது நீங்க மிகப்பெரிய பொருளாதாரம். அந்த குப்பையில பொருளாதாரமா மாத்தி குப்பை கழிவுகள் வந்து நீங்க கோயம்பேடுல பாத்தீங்கன்னா காய்கறி கழிவுகள் வந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. ஒரு மாட்டு சாணத்துல இருந்து பயோகேஸ் தயாரிக்கிறாங்க. இப்படி வந்து நிறைய இன்னைக்கு அட்வான்ஸ்டா வந்திருக்குது. அப்ப அதை நம்ம பயன்படுத்துறதுக்கு நாம தகுதி தயார் ஆயிடணும் அப்படின்றது தான் நம்முடைய என்னை நான் தகுதி தயார்படுத்திக்கணும். இப்ப நானும் அதை வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னா எதிர்க்கிறது பிரச்சனை இல்லை. என்ன மாற்று என்ன? இப்ப ஆடு தொட்டி வேணாம் அப்படின்னா ஆடு தொட்டிக்கு பதில் அங்க இருக்கிற இறைச்சி கடைக்காரர்களுக்கு நாங்க என்ன பதில் சொல்லுவோம்? இந்த பிரச்சனையை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுவோம்? அந்த சாணத்தை திரும்பி ஆனமடு நீர்நிலையில கொட்டுறாங்க.
ம்.
அந்த நீரை தான் நான் எனக்கு என் வார்டுக்கு தண்ணி கொடுக்குறோம்.
சரி.
இப்போ அதனால வரக்கூடிய பாதிப்பு யார் பார்க்கறது? இப்போ ஒரு இடத்துல ஒரு 4 வீடு 5 வீடு பாதிக்குது அப்படின்னா அதுக்கு நான் மாற்று செய்யாம விட்டுட்டேன்னா 100 வீடு 200 வீடு பாதிக்குது. நீங்க ஆடு தொட்டி வச்சு திடக்கழிவு மேலாண்மை வச்சு 4 வீடு எனக்கு நாற்றம் வருதுன்னு சொல்றாங்க, ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த குடிநீரை வந்து நீங்க அந்த வீட்டுக்கும் நாங்க கொடுக்குறோம். நீங்க ஆடு தொட்டி வராமே பாதிக்கப்படுறீங்களே, அதுக்கு யாருடைய பொறுப்பு? அது என்னுடைய பொறுப்பு தானே. அது நான் தானே செஞ்சாகணும். அதுக்கு தான் நம்ம மாற்றா செய்யலாம். திடக்கழிவு மேலாண்மைன்றது ஒரு மாற்று. அரியன்வாயலுடைய குப்பைகளை எனக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு டிராக்டர் குப்பை வருது. அரியன்வாயல்ன்றது ஒரு அரியன்வாயல் மட்டும்.
அரியன்வாயல் மட்டும்.
அப்ப அந்த குப்பைகளை தரம் பிரிக்க வேண்டிய தேவை இருக்குது. காய்கறி கழிவுகள் வருது, திடக்கழிவு மேலாண்மை மக்காத குப்பைகள் வருது, அது பிளாஸ்டிக்கை பிரிக்க போகிறோம், காய்கறி குப்பைகளை வந்து பயன்படுத்தி உரமாக்க போகிறோம், அதை விவசாயிகள் அருகாமையில் இருக்கிற விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறோம், வணிகமாக்க போகிறோம். இதெல்லாம் பண்ணலாம். இது அப்படி பண்ணும்போது அது சக்ஸஸாக பண்ண முடியும். அதுக்கான செயல் திட்டங்கள் தான் நிச்சயமாக பப்ளிக் ஒத்துழைப்பு வந்தால் மட்டும்தான் எல்லா திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்த முடியும்.
ஓகே. கூடுதலா இதில ஒரு விஷயம். minjur மார்க்கெட்ல வந்து நைட்டு கிளீன் பண்றாங்களா பஞ்சாயத்து பஞ்சாயத்து?
இல்லை, அது ஒரு முயற்சியாக பண்ணோம், இரவு நேரங்களில் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
அது சக்ஸஸாகவும் இருந்துச்சு கொஞ்ச நாள்.
ம்.
அதுக்கு பிறகு அது சரிப்பட்டு வரல அப்படின்றதால திருப்பி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ காலையிலேயே, ஏன்னா இப்போ நைட்டு வந்து நம்ம காலையில் 6 மணி 7 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு முடிச்சிடலாம்.
காலையிலனா எத்தன மணிக்கு பண்றாங்க? ஓகே.
என்னன்னா என்ன பண்ணுறோம்னா, அதில் என்ன ஒரு மைண்ட் சொன்னால், நாங்கள் நைட்டு ஃபுல்லாக குப்பைகளை வந்து எடுத்துருவோம். மறுநாள் காலையில் கடை திறந்து என்ன பண்ணுவாங்க, பொதுவாக குப்பைகளை
அதான் இப்ப வெங்காயம் கொஞ்சம் வெங்காயத்தோல் உரிக்கிறது அது இது கொஞ்சம் வந்து வருது.
பெருக்கிறது தூக்கி வெளில தள்ளுவாங்க. அப்போ அது 2 வேலையாயிடும். அப்போ காலையில் பார்த்தா என்ன குப்பையா இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல இப்ப அதுதான் கேள்வி. ஆக்சுவலி வந்து நைட் பண்ணும்போது என்ன எனக்கு சில கடைக்காரர்கள் கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா, நைட் வந்து கிளீன் பண்ணிட்டு போறாங்க சார். நைட் இருட்டா இருக்கவே வந்து அவங்க முழுமையா கிளீன் பண்றதில்ல. அதனால மார்னிங் நாங்க அதை பெருக்கி தள்ளும்போது குப்பைகள் சேருதுன்னாங்க. ஆனா அதையும் மீறி வந்து என்னன்னா, இப்ப நீங்க காலையில எடுத்தாலும், அவங்க கடைய வந்து ஒரு 7 மணிக்கோ இல்ல 9 மணிக்கோ ஓப்பன் பண்றாங்கன்னா, அந்த நேரம் வெங்காயத்தோல் உரிக்கிறது, இல்ல காய்கறி கழிவுகள் பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, அதை எடுத்து ரோட் மீடியேட்டர்ல தான் கொட்டுறாங்க. திருப்பி ரோட் மீடியேட்டர் அதை கொட்டும்போது மாடுகள் வந்து அங்க நிக்குது. இது எல்லாமே வந்து திருப்பியும் மாடு ரோட்ல நிக்கிற பிரச்சனை இது அடுத்தடுத்து வருது. இது 2வதா ஒரு ரவுண்டு வந்து ஒரு நார்மலா இப்போ ஸ்ட்ரீட்ல வர மாதிரி ஒரு வண்டிகள் வச்சு, கடைக்காரர்ல மீடியேட்ல கொட்டாதீங்க, ஒரு கவர்ல ஏதாவது போட்டு வைங்கன்னு சொல்லிட்டு, இத வீட்ல கலெக்ட் பண்ற மாதிரி ஒரு ரவுண்டு ஒரு 10 மணி வரையோ 11 மணிக்கோ ஒரு ரவுண்ட் கலெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இந்த பிரச்சனைகள் குறையும். அது போல விஷயங்கள் ஏதாவது முயற்சி பண்ணலாம்.
நிச்சயம் கட்டாயமா அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். என்னன்னா எல்லா இடங்கள்லையும் சிக்கல் இருக்குது. என்னன்னா ஆள் பலம், ஆள் தேவைகள் இருக்குது இல்லை. இப்போ பேரூராட்சிக்குள்ள இருக்கிற ஆட்களுடைய பற்றாக்குறைன்னு இருக்குது.
ஓகே.
வேலைகளை தொடர்ந்து வேலைகள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. நகர்கள் அதிகமாயிட்டு இருக்குது, தூர தூரமான நகரங்கள் போயிட்டு இருக்குது, குப்பைகளை பிரிக்க வேண்டியிருக்குது. எங்களுக்கு மேஜர் ஒர்க் இது. இது எல்லாமே குப்பைகள் பிரித்து கொடுத்துட்டாங்கன்னா பாதி ஒர்க் குறைஞ்சிரும்.
ம்.
ஆனால் எங்களுக்கு குப்பைகளை பிரிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆயிடும். நாங்கள் கொண்டு போகிற குப்பைகளை பிரிக்க வேண்டிய தேவை இருக்குது. கம்பல்சரி பிரித்து தான் ஆகணும். நாங்கள் பப்ளிக் பிரித்து கொடுக்குறதோ இல்லையோ, பேரூராட்சி பிரித்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது.
இல்ல பார்க்குறோம். தள்ளுவண்டில அந்த வண்டி தள்ளிட்டு வரவங்க தனித்தனியா பிரிச்சு தான் போடுறாங்க.
தனித்தனியாக பிரித்து கொடுக்குறாங்க.
பார்க்குறோம்.
அப்போ அவங்களுக்கும் ஒர்க் லோடு அதிகமாயிட்டு இருக்குது.
அவங்க டியூட்டி அவங்க செய்றாங்க. ம்.
அப்போ பப்ளிக் கிட்ட இருந்து எங்களுக்கு சப்போர்ட் வந்துச்சுன்னா இந்த வேலைகளை நாங்கள் ஈஸியாக செய்வோம். அது இல்லை, வரமாட்டேங்குது. அப்போ அதுக்கான நாங்கள் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம், மக்களை சந்திக்கிறோம், தன்னார்வர்களை வச்சு மக்களை சந்திக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் சொன்ன விஷயமும் நாங்கள் அதையும் கவனத்தில் வைக்கிறோம். என்ன பண்ண முடியும்,
ஏன்னா 2வது ரவுண்ட் வந்து நார்மலா இது போல தெருவுல வர மாதிரி சின்ன வண்டி அனுப்பிச்சிங்கனாவே, மீடியேட்டர்ல இந்த குப்பைகள் சேராம கொஞ்சம் பார்த்துக்கலாம் அந்த விஷயத்த.
சின்ன வண்டிகளை வச்சு பண்ணலாம் நிச்சயம். கட்டாயமா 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 அதுக்கான விஷயத்தையும் நாங்கள் பேரூராட்சி சார்பாக நாங்கள் வலியுறுத்துறோம். கட்டாயம்.
ஓகேங்களா? ஃபைனலா வந்து என்னன்னா, ஸ்கூல் பேஸ் பண்ணி கேட்கணும். நீங்க போன வருஷமே வந்து 10th ஸ்டூடெண்ட்க்கு அட்மிஷன் கிடைக்காம டிவிஎஸ் ஸ்கூல்ல பல முறை அப்ரோச் பண்ணது, எம்எல்ஏவை கூட்டிட்டு போய் பேசினது, பல விஷயங்கள் இருந்தது. இப்போ அரியன்வாயல் ஸ்கூல்ல இந்த விஷயங்கள் ரெடி பண்ணிட்டீங்களா?
அந்த கடந்த வருடங்கள்லேருந்து வந்ததுலேருந்து நம்ம அதுக்கான முயற்சிகள் செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
இல்ல அதுக்காக கவர்மெண்ட்ல பணம் கட்டணும். நீங்க பணம் கட்டியாச்சு.
பணம் கட்டியாச்சு. பணம் அந்த minjur அனைத்து வணிகர்கள் சார்பாக, வணிகர் சங்கம் சார்பாக அவங்க அவங்க 1 லட்ச ரூபா கட்டிட்டாங்க.
அவங்க சார்பா கட்டிட்டாங்க.
அதை கட்டி ஏற்கனவே 2 வருஷம் ஆயிடுச்சு.
இன்னும் ஏன் அப்ரூவல் கிடைக்காம இருக்கு?
என்னன்னா ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் எந்த ஸ்கூலுமே அப்கிரேட் பண்ணல.
ம்.
இது வந்து அப்கிரேட் பண்ணுன்றது வந்து வெறும் அறிவிப்போடு நிறுத்த முடியாது. அதுக்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ஒன்று தேவைப்படும். இப்போ உதாரணத்துக்கு 10th வரையும் ஒரு ஸ்கூலை கொண்டு வரேன்னா கவர்மெண்ட் சில நான் இது வச்சிருக்குது.
ஓகே.
1 ஏக்கர் இடம் வேணும், விளையாட்டு திடல் வேணும். ஒரு பில்டிங் கொடுக்குறேன்னா ஒரு பில்டிங் வந்து ஒரு 1 கோடி ரூபாயில் பில்டிங் கொடுக்குறேன்னா அதில் லேப் வைக்கணும்.
இல்ல 10த்துக்கு லேப் உங்களுக்கு எங்க வருது?
இல்லை 10த்துக்கு இல்லை குறைந்தபட்சம் அந்த ஆய்வகமாவது வைக்கணுன்ற ஒரு விதிகள் வச்சிருப்பாங்க.
10த்துக்கு லேப் கிடையாது. நமக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல 10த்துக்கு லேப் கிடையாது. இல்ல அதான் கேட்கிறேங்க. இப்போ +1 +2னா நமக்கு லேப்ன்றது அங்க தான் இன்ட்ரோடியூஸ் ஆகுது.
இருந்தாலும் ரூம்ஸ், இப்போ ரூம்ஸ் வேணும், அவைலபிள் வேணும், பாத்ரூம் டாய்லெட்ஸ் வேணும்,
ஆ. இல்ல இப்ப அரியன் ஆயில் ஸ்கூல பொறுத்தவரைக்கும் இந்தியன் ஆயில் பெட்ரோனஸ் அவங்களுடைய இதுல வந்து நீங்க கட்டிட்டீங்க.
கட்டிட்டாங்க. இருந்தாலும் அங்கே வந்து எங்களுக்கு நாங்கள் எல்லாமே கட்டி பணம் கட்டியிருக்கிறோம், பில்டிங்ஸ் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் மென்ஷன் பண்ணி தான் 2 மாதத்துக்கு முன்னாடி கூட சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்தோம்.
ம்.
எங்களுக்கு ஒரே விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க எந்த ஸ்கூலுமே அப்கிரேட் பண்ணலை.
இல்ல இப்ப இதுதான் என்னுடைய கேள்வி. இதுவரைக்கும் ரோடு விஷயங்களோ, இல்ல பிரிட்ஜ் விஷயங்களோ தான் கேட்கும்போது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ட மீன் பண்ணி இவங்க சப்போர்ட் இவங்க சப்போர்ட் எல்லாம் சொல்லிட்டோம்.
பேசிட்டு
பட் இது வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் டிசைட் பண்றதுன்னா, அதுவும் வந்து நீங்களும் வந்து ஒரு பக்கம் ஆளுங்கட்சியுடைய குரூப்ல இருக்க கூட்டணியில இருக்க ஒருத்தவங்க.
ஒரு மெம்பர்ஸ் தான் கட்டாயமா.
ஏன் இத செயல்படுத்த முடியல?
இதுதான் இது சமீபத்தில் நம்முடைய அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் வந்து பொன்னேரி வந்துரும்போது செய்தியில் ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன் சார் இது மாதிரி ஸ்கூல்ஸ்லாம் அப்கிரேட் பண்ணாமல் இருக்குது, 8 வருஷமா நீங்கள் வந்த பிறகு எந்த ஸ்கூலுமே அப்கிரேட் பண்ணல அப்படின்போது அவர் ஒரு விஷயத்த சொன்னார். ஏற்கனவே இருந்த ஆட்சி வந்து எதையுமே பார்க்காம பல்வேறு பள்ளிக்கூடங்கள்ல அப்கிரேட் பண்ணிட்டாங்க, டீச்சர்ஸ் போட முடியல, டீச்சர்ஸ் வேக்கண்ட். இப்போ நீங்கள் 6த்துலேருந்து 8th வரையும் இருக்கிற ஸ்கூல் 9th 10த்துக்கு அந்த டீச்சர்ஸ் நம்ம போட்டாகணும். டீச்சர்ஸ் இப்போ டீச்சர்ஸ் பற்றாக்குறை, டீச்சர்ஸ் நாங்கள் உடனே எடுக்க முடியாது. அந்த ஸ்கூலை நாங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கே எங்கள் அதுக்காகவே நிறைய நிதி தேவைப்படுது, அதனால நாங்கள் எங்களால் பண்ண முடியாமல் வச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொன்னார். ஆனால் நான் அரியணை ஸ்கூலை பற்றி இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட முறையில் நான் சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒரே ஒரு என்னன்னா, திருவள்ளூர் மாவட்டத்திலே அரியன்வாயல் ஸ்கூல் தான் முதன்மையாக இருக்குது.
ம்.
அப்கிரேட் பண்ண வேண்டிய இடத்துல முதல் இடத்துல அரியன்வாயல் பள்ளிக்கூடம் இருக்குது. ஏன்னா நாங்கள் பணம் கட்டியிருக்கிறோம், இடம் வச்சிருக்கோம், பில்டிங்ஸ் இருக்குது.
பில்டிங் ரெடியா இருக்கு.
டீச்சர்ஸும் என்னன்னா அங்கே இருக்கிற டீச்சர்ஸே கூட அப்டேட் பண்ணிக்கலாம், ஒரு இன்சார்ஜ் டீச்சர் மட்டும் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வந்ததுனால எங்களுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது.
ஓகே.
அதுவும் இந்த சட்டமன்ற தேர்தல் நாங்கள் எதிர்பார்த்தோம். சட்டமன்ற கூட்டத்தொடரில் எப்பவும் பட்ஜெட் கூட்டத்தொடர் பண்ணும்போது அறிவிப்பு வரும், அதில் எதிர்பார்த்தும் அந்த எதுவும் எதிர்ப்பு எதுவும் வரலை.
ஓகே. அறிவிப்பு வரும்ன்ட்டு.
இருந்தாலும் தேர்தல் முடிந்த உடனே முடிந்த கையோட சம்பந்தப்பட்ட அந்த அமைச்சரையும் அதிகாரிகளையும் சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். இன்னும் சொல்லப்போனா கூட்டணிக்குள்ள இருந்தாலும் இந்த வருடம் எனக்கு அந்த சிக்கல் வந்து நிக்குது. என்ன சிக்கல் வந்து நிக்குதுன்னா, அட்மிஷன்ஸ் போய் நிக்கணும்.
இல்ல இப்போ இந்த வருஷம் அட்மிஷன் நீங்க பண்ண போன வருஷமே வந்து பல முறை நீங்க அப்ரோச் பண்ணி தான் சீட் வாங்குனீங்க.
ஆமா, பல முறை அப்ரோச் பண்ணோம், போராட்டம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம்.
ம்.
இப்பவும் அதுக்கு நாங்கள் தயாராகிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ என்ன தயாராகிட்டு வந்திருக்கோம்னா, என் பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்துறதுக்கு நான் போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறேன். என்னன்னா, உண்ணாவிரத காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்துக்கான திட்டமிடுதல் வச்சிருக்கிறோம். அதுக்கு முன்கூட்டியே சம்பந்தப்பட்ட அமைச்சரையும் துறை அதிகாரிகளையும் ஒரு முறை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். இந்த தேர்தல் நடுவில் குறுக்க வந்ததுனால எந்த வேலையும் செய்ய முடியாது. இந்த தேர்தலில்
இப்போ தேர்தல் முடிஞ்ச உடனே வந்து நீங்க நார்மலா உங்களுடைய வேலைகள ஆரம்பிச்சிருவீங்களா? ரிசல்ட் வரப்ப தான் உங்களுக்கான ரைட்ஸ் வருமா?
இல்லை, அதாவது தேர்தல் விதிமுறைகள் இருக்கும். அன்னைக்கு கூட ஒரு பணம் கொண்டு போறது, மற்ற வேலைகளை வந்து கொஞ்சம் இது விடுவாங்க, தளர்வுகள் ஏற்படுத்துவாங்க.
அதான் பணம் கொண்டு போட இது மட்டும் தான். மத்த ரிலாக்சேஷன் வந்துரும். Okay, okay.
அப்ப அதை பயன்படுத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் துறை ரீதியான அதிகாரிகளையும் செய்ய வேண்டிய வேலைகள், ஏதாவது புதிய திட்டங்களை கொண்டு வர போறதில்லை, புதிய திட்டங்களையோ புதிய நிதியோ கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
அது ஜூனுக்கு பிறகுதான் நடக்கும். ஆனால் இது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது செய்ய முடியுமான்ற விஷயங்களை பார்த்து எது வாய்ப்பு இருக்குதோ அதை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தேர்தல் முடிந்த உடனடியாக நான் செய்ய போற வேலை என்னன்னா, பள்ளிக்கூடம் சம்பந்தமான வேலைகளை எடுப்போம், துறை ரீதியான அமைச்சரையும் அதிகாரிகளையும் சந்திப்போம். வாய்ப்புகள் இல்லாத பட்சத்தில் திருப்பி அடுத்த கட்ட ஒரு போராட்டத்துக்கு நான் தயாராகிட்டு இருக்கிறேன். இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா டிவிஎஸ்
இல்ல பல அமைப்புகளும் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். இதெல்லாமே நெறைய முறை சொல்றீங்க. ஆனா நடத்துறது வந்து கம்மியா தான் இருக்கு. இப்போ வியாபார சங்கமே பார்த்தீங்கன்னா, போன முறை இங்க ரோடு சரி பண்ணலன்னா நாங்க மாபெரும் போராட்டம் நடத்துவோம்னாங்க. 4 மாசம் ஆச்சு. இவங்களும் போராட்டம் நடத்தல, எந்த தீர்வும் அந்த மாரி இல்ல. அது வெறும் ஜஸ்ட் இப்போ அறிவிப்போட எல்லா சரி அது வந்து இப்போ
அறிவிப்போட நிற்கிற மாதிரி இருக்கிற மாதிரி. அதாவது போராட்டம் நடத்துறோம் அப்படின்னா ஒரு போராட்டத்துக்கு நடத்துறதுக்கு ஒரு அனுமதி வாங்குவோம் பொதுவாக கேட்கும்போது. அப்போ அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க போராட்டம் நடத்துறீங்க, பேச்சுவார்த்தை பண்ணிக்கலாங்க, நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
இல்ல அதான் சொல்றேன். அதிகாரிகளும் தான் சொல்றாங்க. இப்போ எம்எல்ஏ வந்தாரும் அதான் சொல்றாரு. எல்லாருமே வந்து அந்த நிமிஷத்துக்கு பதில் சொல்லிட்டு போறாங்க.
அதிகாரி இப்போ அதை உண்மைதான்.
பட் தீர்வு காண முடியலையே.
அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகாரிகள் அந்த பிரச்சனையை மேல எழும்பாத வரை அதை எவ்வளோ அமுக்கமா வைக்க முடியுமோ அமுக்கமா வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் பண்ணுவாங்க.
ம்.
அது அது அவங்களுடைய வேலை. அது அவங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
அவருடைய வேலை அதான். ஓகே.
அப்படிதான் சட்டமன்ற உறுப்பினரும் பார்லிமெண்ட் உறுப்பினர் மக்கள் பிரதிநிதிகள் இவங்களும் யாருன்னா அதிகாரத்தோட தொடர்புள்ள ஆட்கள் தான். அவங்களும் என்ன செய்வாங்க, இந்த பிரச்சனை வராத மாதிரி தான் பார்க்கணுன்றதுக்காக அந்த முயற்சிகள் செய்வாங்க, சமாதானப்படுத்துவாங்க. அவங்களுக்கு உட்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்ட அதிகாரிகள்கிட்ட பேசுவாங்க, சண்டை போடுவாங்க, செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சில வேலைகள் நடந்திருக்குது. சில வேலைகள் நாங்கள் சொல்லுவோம், சூழல் இருக்குது. எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா களங்களையும் வந்து நின்ற முடியாது. அந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கான அரசியல் கட்சிகள் இருந்து போராடி தான் இருக்காங்க. இன்றைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடி தான் இருக்கிறாங்க. பொதுக்கழிப்பிட minjur பஜாரில் பொதுக்கழிப்பிட வேணும்னு போராடிட்டு தான் இருக்கிறாங்க. ரயில்வே மேம்பாலத்துக்கு போராடிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா. அந்த கழிப்பிட விஷயம் என்னாச்சு? நீங்க ரொம்ப நாள் நீங்களும் சொல்லிட்டு இருந்தீங்க.
இல்லை, அதுதான் அதுதான் அது.
இடம் அலாட் பண்றதா ஏதோ சொன்னாங்க. பட்
ஆமாம், அது என்னன்னா ஒரு தனிநபர்கிட்ட இருக்குது. அந்த தனிநபர் வந்து அது கொஞ்சம்
இல்ல மக்களுடைய இது என்னன்னா, இப்ப வந்து அங்க துரை சந்திரசேகர் மூலியமா வந்து பஸ் ஸ்டாண்ட் பண்ணி குடுத்தாங்க.
இந்த செலவை விட இதுக்கு பதிலா ஒரு பொது கழிவிடம் வந்ததாவே எவ்வளோ பயன்பாடு அதிகமாக இருந்திருக்கும்.
கட்டாயமா
இது வேண்டாம் சொல்லலை, பட் இதை விட அது ப்ரியாரிட்டி அதிகமாக இருக்குன்றது என்னுடைய ஒப்பீனியன்.
இல்ல, அதுக்கு நாங்க தயாராக தான் இருந்தோம். சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் இல்ல, நாங்களே பேரூராட்சியவே தயாராக தான் இருக்கு. இடம் தான் சிக்கலா இருக்கு. நிலம் இல்லாதனால நம்மளால அதை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியல. அதையும் மேபி இந்த வருடத்துக்குள்ள அந்த அந்த இலக்கியம் வச்சிருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியா நான் சில நீங்க சொன்ன அத்தனை விஷயங்களையும் கவனத்தில் எடுத்துட்டு அது ஒரு தொடர் போராட்டமாகவும் தொடர் அதிகாரிகளை சந்திக்கிற வேலைகளையும் நாங்கள் செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்கோம்.
ஜஸ்ட் பெனிஃபிட்
தேர்தல் முடிந்த மறுநாளே எங்களுடைய பணிகளை துவக்குவோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவும் நீங்க, ஏன்னா ஜனநாயகத்துடைய ஒரு 4வது தூண் தான் பத்திரிகைகள். மக்களுடைய பிரச்சனைகளை வந்து மக்களுடைய பிரச்சனைகளை மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு பாலமாக இருந்து அதை சரி செய்ய வேண்டிய வேலைகளை ஊடகம், அந்த ஊடகத்துடைய பணிகளை நீங்க சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க.
மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இருக்கும்.
Minjur Talks நிறுவனம் செஞ்சுட்டு இருக்குது. இன்னொரு எங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம்னு சொன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல்ன்றது 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்றத்தில் ரொம்ப முக்கியமான தேர்தல்.
2026 சொல்லுங்கள், 26 சொல்லுங்கள், 24 இது ஓகே, நாடாளுமன்றத்தில் ஓகே.
இது ஒரு இந்திய அளவுல ஒரு பார்க்கப்படக்கூடிய ஒரு தேர்தல்.
ம்
அதுல வந்து ஜனநாயக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. கூடுதலாக நம்முடைய வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து ஒரு IAS ஆகி, அவங்க அப்பா வந்து ஒரு நீதிபதியா இருந்திருக்காரு, அம்மா வந்து ஒரு அரசு ஊழியர், ஒரு அரசு சார்ந்த துறைகளோடு இருந்த ஒரு நபர். அப்போ எளிய மக்களுடைய குறைகளை வந்து என்ன பண்ணுவார்னா அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பார், கேட்பார். ஏன்னா பொதுவாக மாவட்ட ஆட்சியர் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல் தகுதி என்னன்னா மக்களுடைய குறைகளை கேளுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் குறை கேட்பு நாளை வைக்கிறது தானே கலெக்டர் ஆஃபீஸ்ல.
ம்
அப்ப எல்லா மக்களுடைய குறைகளை கேட்பாங்க. முடிஞ்ச வரையும் 100 குறைகள் வருதா, ஒரு 10 மனுக்களாவது உடனடியாக சரி செய்யறேன். இப்ப அந்த மாதிரி ஒரு இருந்த ஒரு 10 வருஷம் IAS இருந்து பணியாற்றிட்டு வந்த ஒரு நபர் மக்களோட இந்த அரசாங்கம், இந்த ஒன்றிய பிஜேபி அரசை எதிர்த்து அவர் வெளியில வர்றார். அவர் ஏன் வெளியில வர்றாருன்னா, இந்த ஒன்றிய பிஜேபி அரசு மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் சமூக நீதி குழி தோண்டி புதைக்கிற அரசா இருக்குது, இதுக்கு எதிராக இருக்கணும்னு அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வர்றார். அப்போ வந்து அரசியலுக்கு வர்றாரு. அரசியல வந்து தொடர்ந்து அவர் ஊடக வெளிச்சம் அவருக்கு ஆல்ரெடி நிறைய சமூக நீதி பேசுற நபர். நம்முடைய கேண்டிடேட் எப்படின்னா சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கேண்டிடேட்.
வருது.
ஒரு இந்த வேட்பாளர் வந்து ஒரு மிகச்சிறந்த வேட்பாளராய் நமக்கு கிடைச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் முதல் தொகுதி திருவள்ளூர் தொகுதி. இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளரே மிக ஒரு முத்தான வேட்பாளர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான காரணமே ஒரு சமூக நீதி காரணம் தான் பார்க்குறோம். ஏன்னா ஒரு சமூக நீதி வந்து அங்கே ஒன்று கர்நாடகாவில் இருக்கிறாரு, 10 வருஷம் பணியாற்றுறாரு. அங்கே இருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசு வந்து இது மாதிரி சமூக நீதிக்கு எதிராகவும் சமத்துவத்துக்கு எதிராகவும் பேசும்போது அதை எதிர்த்து தான் அரசியலுக்கு வெளியில் வராரு, அரசியலில் ஈடுபடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட் இன்னும் வந்து ஒரு IAS படித்த ஒரு கேண்டிடேட்.
இருக்கிறதுலே நம்ம அதிகபட்ச சிந்தனை படிப்புல எதுனா ஒரு கலெக்டர் ஆகணும்னு பார்க்கறது தான்.
கலெக்டராக தான்.
அந்த ஒரு கலெக்டரே நம்ம ஊருக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய பலம். அதனால நல்ல கேண்டிடேட். அதனால அவரை வெற்றி பெற செய்யும்போது நிச்சயமாக தொகுதியை இந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மிகச்சிறப்பாக மற்ற தொகுதிகளை விட முன்னுதாரணமாக, ஏன்னா அவருடைய தேர்தல் அறிக்கைகளும் காங்கிரஸுடைய தேர்தல்களும் மிக சிறப்பாக இருக்குது. உள்ளூரில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் உள்ளூர் இளைஞர்களுக்கு. ஏன்னா இங்கே மிகப்பெரிய பிரச்சனை உள்ளூர் வேலைவாய்ப்பு இல்லைன்றது தான். சுற்றி நிறுவனங்களுக்கு தான் வேலைவாய்ப்புகள் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது நிறைய. அதாவது பின்தங்கிய மாவட்டங்கள், பின்தங்கிய பகுதிகள் நிறைய இருக்குது. இங்கே இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் நிறைய இருக்கிறாங்க, நரிக்குறவர்கள் இருக்கிறாங்க, எஸ்டி பீப்புள்ஸ் இருக்காங்க, மலைவாழ் மக்கள் இருக்கிறாங்க. அடிப்படை வசதிகள் நிறைய கிடைக்காத கிராமங்கள் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் மேம்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது. அது உடனடியாக ஒரு அரசு திட்டமிட்டு உடனடியாக செஞ்ச முடியாது. இப்போ நாடாளுமன்ற வேட்பாளர் வரும்போது இன்னும் கூடுதல் அக்கறையோடு கூடுதல் கவனத்தோடு எடுத்து அதிகாரியோடு நல்ல உறவு ஏற்படும்ன்றது ஒரு, ஏன்னா இவர் அதிகாரியாக இருந்திருக்கிறாருன்றதுனால அதிகாரிகளுக்கு ஒரு நல்ல உறவு இருக்கும்.
ஓகே.
அதிகாரிகளும் உடனடியாக செய்யக்கூடிய மனநிலைக்கு இருப்பாங்க. ஏன்னா இவர் ஒரு கலெக்டர், இவர் மாவட்ட ஆட்சியராக இருந்தார், இவருக்கு என்ன நெளிவு சுழிவுகள் தெரியும், என்ன நெளிவு இது எப்படி செய்யலான்ற விஷயம் தெரியும், இந்த பிரச்சனை எப்படி ஷார்ட் அவுட் பண்ணலாம், எப்படி தீர்க்கலாம் அப்படின்ற விஷயத்தை தெரியும்.
என்ன ஓகே.
அதனால இந்த வேட்பாளர் நிச்சயமா வெற்றி பெறுவார். வெற்றி பெறும்போது இந்த தொகுதியில நீங்க சொன்ன எத்தனை கோரிக்கைகளையும் அவருடைய கவனத்துக்கும் சட்டமன்ற உறுப்பினருடைய கவனத்துக்கும் minjur பேரூராட்சியுடைய கவனத்துக்கும் இணைந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து நீங்களும் சேர்ந்து செஞ்சோம்னா நிச்சயமா எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா மக்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையோட ஒரு மிகச்சிறப்பான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அந்த வாய்ப்புக்கு மிக நன்றி.
மக்களுடைய கோரிக்கை எல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து வச்சிருக்கோம். இதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கொண்டு போயிட்டு சரி சரி பண்ணி கொடுங்க.
நிச்சயமா கட்டாயமா நிச்சயமா நான் ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஒரு பொறுப்பாளராக இருக்கிறேன். தோழமை கட்சி தான், திமுகவுடைய தோழமை கட்சி தான். தோழமை சுட்டியோடு சில வேலைகள் நாங்கள் செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். இந்த பகுதியில் நீங்கள் சொன்ன குறைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட, அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகளோட சேர்ந்து செய்யறதுக்கான எல்லா திட்டமும் வச்சிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய மக்கள் பிரச்சனைகளை கவனத்துக்கு கொண்டு வாங்க. உங்களோட இணைந்து நாங்களும் சரி செஞ்சு இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான முயற்சிகள் நாங்கள் செய்யறோம்.
நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி. Minjur Talks நிறுவனத்திற்கும் அதன் பார்வையாளருக்கும் மிகச் சிறப்பாய் அமைந்த இந்த இனிய மாலை பொழுதுக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி. Thank you sir.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.